அகத்திய மாமுனிவர் வாக்கு சித்தன் அருள் ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது வாயில்லா ஜீவராசிகளுக்கும் ஏன் உணவு அவசியம் கொடுக்க வேண்டும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு அளிக்கும் உணவு மூலம் புண்ணியம் எப்படி உண்டாகின்றது அகத்திய மாமுனிவர் வாக்கு வாயில்லா ஜீவராசிகளுக்கும் ஏன் கொடுக்க வேண்டுமென்றால் அப்பனே பின் அவை நிச்சயம் மனம் மகிழ்ந்து எவை என்று கூட அவை தன் உட்கொள்ளும் பொழுது மனம் மகிழும் என்பேன் அப்பனே வாயில்லா ஜீவராசிகளுக்கு அளிக்கும் உணவு மூலம் பொன்னியம் எப்படி உண்டாகின்றது அகத்திய மாமுனிவர் வாக்கு அவ்வாறு மனமகிழும் பொழுது அதனுள் வாயில்லா ஜீவராசிகளுக்கு பல சக்திகளும் காணப்படும் என்பேன் அப்பனே அதை அவைகள் உமிழும் என்பேன் அப்பனே அகத்திய மாமுனிவர் வாக்கு அவை உமிழும் பொழுது அப்பனே நிச்சயம் எதை எதை என்று அறிய அறிய எவை என்று கூட யார் கொடுத்தார்களோ எவை என்று கூட பின் நிச்சயம் எவை என்று கூட அதனையும் கூட தாக்கும் அடையும் என்பேன் அப்பனே மனதாராகவே அப்பனே அகத்திய மாமுனிவர் வாக்கு அப்பனே நிச்சயம் எதை எதை என்று அறிய அறிய இவ்வாறு தாக்கும் பொழுது அப்பனே நிச்சயம் பின் சில கர்மங்கள் போய்விட்டு நிச்சயம் அப்பனே புண்ணியங்கள் எவை என்று அறிய அறிய அதாவது சக்திகள் பெருகும் என்பேன் அப்பனே அகத்திய மாமுனிவர் வாக்கு அதனால்தான் புண்ணியங்கள் செய்யுங்கள் புண்ணியங்கள் செய்யுங்கள் என்றெல்லாம் அப்பனே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே அகத்திய மாமுனிவர் வாக்கு இவ்வளவுதான் உங்கள் சக்திகள் கூடும் இதனை மாற்றிவிட்டார்கள் புண்ணியங்கள் என்று கூட ஆனாலும் இதனை கூட மனிதனுக்கு எவை என்று கூட அதாவது மனிதன் தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே அகத்திய மாமுனிவர் வாக்கு அப்பனே அன்பின் மூலம் நிச்சயம் இறைவனை காணலாம் என்பதற்கு சரியான விளக்கம் அன்பு செலுத்தினாலே அப்பனே நிச்சயம் எதை எதை என்று அறிய அறிய அப்பனே ஆடுமப்பா எவை எவை என்று அறிய அறிய அவ் அணுவானது அகத்திய மாமுனிவர் வாக்கு தர்மங்கள் செய்க தர்மங்கள் செய்க தர்மங்கள் செய்க ஓம் அன்னை ஸ்ரீலோபாமுத்ரா உடனுறை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்